Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் கைக்குத்தல் அரிசியை எப்படி நம்ம சமைக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேருக்கு இதை எப்படி ஊற வச்சு சமைக்கணும்னு தெரியாது. இதை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமானது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கைக்குத்தல் அரிசியை சமைச்சு சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து இதை எப்படி ஊற வச்சு சமைக்கலான்னு காட்டுறேன். இதுக்கு நான் வந்து ஒரு உலக்கு வந்து கைக்குத்தல் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நாலஞ்சு முறை நல்லா கழுவி எடுத்துக்குங்க. இந்த அரிசியை நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சுக்குங்க. அப்போ தான் இது வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இதை வந்து நான் காலையில் ஆறு மணிக்கு சமைக்கிறதுனால நைட்டு பன்னெண்டு மணிக்கே ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் இது வேகிறதுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா வேகிற நேரம் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் மதியம் சமைக்கிறதா இருந்தால் காலையில் ஊற வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நான் இதை வந்து காலையில் இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து இதை அரிசி பானையில் வேக வச்சு வடிக்க போகிறேன். நீங்கள் குக்கரில் சமைக்கணுன்னாலும் சமைக்கலாம். ஆனால் நீங்கள் அரிசி பானையில் இதை வேக வச்சு வடிக்கும் போது தான் இதிலோட சத்துக்கள் நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். இப்போ அரிசி பானையில் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்குங்க. நான் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துப்பேன். உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு தீயை குறைச்சி வச்சுட்டு ஒரு கரண்டியை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து மூடி வச்சுருங்க. அப்போ தான் அரிசி வந்து நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி முழுசும் மூடாமல் பாதி திறந்துருக்கிற மாதிரி மூடி வைங்க. இந்த அரிசி வேகிறதுக்கு முக்கால் மணி நேரம் தேவைப்படும். எப்பவும் வேக வைக்கிற அரிசியை விட இது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அதிகமாக டைம் எடுத்துக்கும். எனக்கு இப்போ வந்து அரிசி நல்லாவே வெந்திருக்கு. நான் வந்து இதை வடித்து எடுத்துக்க போகிறேன். இந்த கைக்குத்தல் அரிசியில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இதை நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு வந்து நிறைவாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கைக்குத்தல் அரிசியை வாரத்தில் ரெண்டு நாள் இல்லைனா மூணு நாள் உணவில் எடுத்துக்கலாம். குடல் ஆரோக்கியமாக இருக்கவும் புற்றுநோய் செல்கள் வராமலும் இது பாதுகாக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கைக்குத்தல் அரிசியை அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த அரிசிக்கு நீங்கள் எந்த குழம்பு செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எக் மலாய் கறியும் பச்சை பயிரையும் வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Nick kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.